கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ரெண்டு காரியங்கள் அடிக்கடி சொல்லுவேன். ஒண்ணு விசுவாசி, ஒண்ணு ஆவிக்குரியவர்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, எவர்களுடைய ஆவில அவர்களுடைய ஆவியில ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறார்களோ அவர்தான் ஆவிக்குரியவர்கள். அல்லேலூயா. நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், நம்ம கூட சாட்சி கொடுக்கிறாரா, நம்ம கூட பேசுறாரா? பாவத்தின் காரியங்கள் போகும்போது நம்மளுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகுதா? ஒரு வாந்தி வர மாதிரி இருக்கிறதா? பாவத்துக்கு விலகி ஓடுகிறோமா? நீதியின்படி வாழுகிறோமா? கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறோமா? ஆமென். ஜெபிக்க பிரயாசப்படுகிறோமா? ஆமென். சுவிசேஷம் அறிவிக்க நம்மளோட கால்கள் விரைந்து ஓடுகிறதா, இல்ல பாவத்திற்கு நேராக ஓடுகிறதா என்று நம்மளுடைய சாட்சி. மற்றவங்க சொல்றாங்களே இல்லையோ, இந்த உலகத்திலே பெரிய சாட்சி என்னன்னா நம்மளுடைய மன பிசாசுகளை விரட்டுகிற அதிகாரம் எப்படி வந்தது, வியாதிகளை குணமாக்குற அதிகாரம் எப்படி வந்தது, இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் எப்படி அதிகாரம் வந்தது, நாம் ஜெபிக்கும் போது பிசாசு ஓடுதே, இது எப்படி இந்த அதிகாரம் வந்தது என்றால் அவருடைய ஆவி நம்மளுக்கு இருதயத்தில் ஊற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஆவி இருதயத்தை ஊற்றிருக்கிறார். காலம் நிறைவேறின பொழுது கர்த்தராகிய இயேசு கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். நாம் ரோமர் 8ஆம் அதிகாரம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். ரோமர் 8:14 வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடு பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இங்கே ரெண்டு காரியங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடிமைத்தனத்தின் ஆவி, புத்திர சுவிகாரத்தின் ஆவி. எல்லாரும் கவனிங்க, அடிமைத்தனத்தின் ஆவி, புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அதான் 15 வசனம் சொல்லுது, திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்ப அடிமைத்தனத்தின் ஆவி, புத்திர சுவிகாரத்தின் ஆவி. புத்திர சுவிகாரம் என்றால் பிள்ளையாக, அவருடைய பிள்ளையினுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியை நம்மளுடைய இருதயங்களில் அவர் ஊற்றிருக்கிறார். இதுதான் புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அப்போ இந்த அடிமைத்தனத்தின் ஆவி என்பது அது பிசாசினுடைய ஆவி. ஆமென். அப்ப இது பாத்தீங்கன்னா வேதம் சொல்கிறது, அத்தியமத்தையில படிச்சு பாத்தீங்கன்னா தேவன் நம்மளுக்கு பயப்படுகிற நீதி அதாவது தீமத்துல போட்டிருக்கோம். என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்க ஒரு நிமிடம். தீமத்தையில பாத்தீங்கன்னா தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல், 2 தீமோத்தேயு 1:7, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுக்கிறார். அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று அவர் கொடுத்த அந்த ஆவியானவர் தான் நமக்கு சாட்சி கொடுக்கிறார். கவனிங்க, ஒண்ணு அடிமைத்தனத்தின் ஆவி, ஒண்ணு வந்து புத்திர சுவிகாரத்தின் ஆவி. புத்திர சுவிகாரத்தின் ஆவி அடிமை ஆவி நம்மளுக்கு கொடுக்காம புத்திர சுவிகாரத்தின் ஆவி. புத்திர சுவிகாரத்தின் ஆவினா அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், பிள்ளைகளாக நாம் சுதந்திரவாளியாக இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அந்த அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அது இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியானவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கார் என்று சொல்கிறது. அப்போ அவர் அடிமை கிடையாது, இனி நாம் உரிமை. அல்லேலூயா. மறுபடியும் சொல்றேன், அடிமை கிடையாது, உரிமை. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு அடிமை நிறைந்த வாழ்க்கை கிடையாது, அது உரிமை நிறைந்த வாழ்க்கை. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அறிவு சம்பந்தப்பட்ட வாழ்க்கை கிடையாது, அது உறவு சம்பந்தப்பட்டது. என்ன உறவு? அப்பா பிள்ளையோடு இருக்கிற பயங்கரமான உறவு அது. அதுதான் வேதம் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அடிமை கிடையாது, நம்மளுடைய உரிமை. அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் உரிமையாக அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான உரிமையின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அதான் அந்த வசனம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி சொல்கிறார், கொடுக்கிறார். 14 வசனம், நாம் பிள்ளைகளானால். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன உரிமை இருக்குது? நாம் பிள்ளைகளானால் சுதந்திரவாமே, தேவனுடைய சுதந்திரம், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே, கிறிஸ்துவோடு கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அப்ப பிள்ளைகளுடைய காரியங்கள் என்ன? ஒரு வீட்டுல பிள்ளை இல்லாம இருக்குது, பிள்ளை வளருது, ஆண்டவர் பிள்ளை கொடுக்க பிள்ளை வளர்க்குறோம். அது அப்பா அம்மாவுக்கு இருக்கிற அந்த சொத்துக்கள் எல்லாமே இல்லை யாருக்கு வரும்? ஆட்டோமேட்டிக்கா அந்த பிள்ளைக்கு தான் வரும். அதாவது அந்த பிள்ளைங்க போயிட்டு சம்பாதிக்கலனாலும் அந்த பிள்ளைகள் போயிட்டு அந்த எந்த ஒரு வீடு கட்டியிருக்காங்க, அப்பா கட்டின வீடு பிள்ளைக்கு தான் வரப்போகுது. அப்பா கட்டினவாரு காரு பிள்ளைக்கு தான் வரப்போகுது. அப்பா பண்ண பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக பிள்ளைக்கு தான் வரணும். அது ஒரு சில அப்பா இருக்காங்க கொடுக்காம அவங்களுக்கு உதவித்தனம் பண்ணிட்டு போறாங்க. ஆனா உண்மையான காரியங்கள் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய காரியங்கள் அப்படியே பிள்ளைக்கு தான் வருது. அதுதான் சுதந்திரம், அதான் வாரிசுன்னு சொல்லலாம். நம்மளுடைய வாரிசு தான் போகும். அதனால தான் ஒரு சிலர் வாரிசு இல்லாமல் இருக்கு, இவ்வளோ சொத்து தொடர்றது, ஆனால் வாரிசு இல்லாமல் போயிடுச்சு அனுபவிக்கிறதுக்கு. அப்போ பிள்ளை பெற்றோர்களுடைய அப்பாவுடைய அந்த உரிமை சொத்து அப்படியே அந்த ரைட்ஸ் அப்படியே நம்ம பிள்ளைகளுக்கு தான் போகும். அதுதான் அந்த வசனம் சொல்லுது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரவாமே, சுதந்திரவாளியாமே, தேவனுடைய சுதந்திரம், கிறிஸ்துவோடு கூட உடன் சுதந்திரமாமே, கிறிஸ்துவோடு கூட நம்ம மகிமைப்படும்படிக்கு அவர் கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அப்ப முதலாவது கடவுள் நம்மளுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்காமல் உரிமைத்தனத்தின் ஆவியை கொடுத்து இருக்கிறார். அதுதான் பரிசுத்த ஆவியானவர். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அடிமை கிடையாது, அது உரிமை நிறைந்தது. அப்பா கிட்ட இருக்கிற அந்த அவர் உரிமை சுதந்திரவாளியாக உங்களையும் என்னை கருத்து தெரிந்திருக்கிறார். அவர் வானத்தை பூமியும் சர்வத்தை படைத்த ஒரு தேவன். அல்லேலூயா. ஆனாதான் அந்த ஆதாம் ஏவாள் படைக்கும் போது அவருடைய உரிமை அவர் கொடுத்தார். ஆதாம் ஏவாளுக்கு என்ன உரிமை கொடுத்தாரு? நீ வானத்தின் பறவைகளையும் பூமி நடமாடும் மிருக ஜீவன்களையும் கடல் மச்சங்களையும் பூமி அனைத்தையும் நீ ஆண்டு கொள்வாய் என்று அந்த உரிமையை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. இந்த வானம் பூமியும் கர்த்தருடையது. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. இந்த பூமியை ஆதாம் கையில கொடுக்கும்போது ஒரு உரிமையா தான் கொடுத்தார், அடிமையாக கொடுக்கல. இவன் பாவம் செஞ்சுட்டு அந்த பிசாசு சொல்ல கீழ்ப்படிஞ்சு பழத்தை சாப்பிட்டதுனால அந்த உரிமை அப்படி அடிமையாக மாறப்பட்டு விட்டது. ஏனென்றால் அந்த பூமி பிசாசு கையில போய்விட்டது. மீண்டுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து உங்களுக்காக எனக்காக கல்வார் சிலுவையில தலையில முள்மூடி சூடப்பட்டு கைகள் கால்கள் மாணி அடிக்கப்பட்டு, ஆமென், அவர் சரீரம் முழுதும் முழுது நில போல காயப்பட்டு கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். எதுக்காக? நம்ம அடிமைத்தனத்தின் ஆவிகளாக இருந்தோம். எல்லா மனிதனும், ஒரு மனிதனுடைய பாவம் எல்லா மனிதனுக்குள்ளாக பாவம் மரணம் பிரவேசித்து போல எல்லாமே அடிமையானார்கள் இந்த உலகத்துல பிசாசானவனுக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ, ஆமென், அது எல்லாவற்றையும் கல்வார் சிலுவையில பிடுங்கி நம்மளுக்கு உரிமையாக கொடுத்திருக்கிறார். அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப நம்மளுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்காமல் உரிமைத்தனத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் சுதந்திரம். முக்கியமான பெரிய சுதந்திரம் என்ன ஆண்டவர் கொடுக்கிறது? அவருடைய ஆவியை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. என்னை விசுவாசிக்கிறவங்க உள்ளத்தில் ஜீவத்தண்ணீர் நதிகள் ஓடும். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, பிசாசுகளை ஓட்டும். நேற்று தினத்தில் நான் காண்பித்தேன் பிசாசு லேகியோன் பிசாசு துரத்துறது. அப்ப அவர் அநேக இடத்துல ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும்போது பிசாசுகள் துரத்த ஒரு செகண்ட்ல துரத்துக்கிறார், ஓடுது. எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவர் பிசாசுக்கு தலைவனா இருப்பான் போல, ஆனா தான் பிசாசு ஓடும். இல்ல, ஒரு ராஜ்யத்துக்கு ஒரு ராஜ்யம் எப்படி விரோதமா எழும்பும்? நான் தேவனுடைய ஆவினால பிசாசு துரத்துகிறேன். முதல் சுதந்திரவாளி ஆண்டு நம்ம என்பது பரிசுத்த ஆவியானவர் நம்ம இருதயத்தில் ஊட்டப்பட்டிருக்கிறார். அதனால்தான் நம்ம அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியான தாமே சாட்சி கொடுக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ரெண்டு காரியங்கள் அடிக்கடிக்கு சொல்லுவேன். ஒண்ணு விசுவாசி, ஒண்ணு ஆவிக்குரியவர்கள். எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ, எவர்களுடைய ஆவில அவர்களுடைய ஆவியில ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறார்களோ அவர்தான் ஆவிக்குரியவர்கள். அல்லேலூயா. நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், நம்ம கூட சாட்சி கொடுக்கிறாரா, நம்ம கூட பேசுறாரா? பாவத்தின் காரியங்கள் போகும்போது நம்மளுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகுதா? ஒரு வாந்தி வர மாதிரி இருக்கிறதா? பாவத்துக்கு விலகி ஓடுகிறோமா? நீதியின்படி வாழுகிறோமா? கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறோமா? ஆமென். ஜெபிக்க பிரயாசப்படுகிறோமா? ஆமென். சுவிசேஷம் அறிவிக்க நம்மளோட கால்கள் விரைந்து ஓடுகிறதா, இல்ல பாவத்திற்கு நேராக ஓடுகிறதா என்று நம்மளுடைய சாட்சி. மற்றவங்க சொல்றாங்களே இல்லையோ, இந்த உலகத்திலே பெரிய சாட்சி என்னன்னா நம்மளுடைய மனசாட்சி. அதுதான் ஆவியான சாட்சி சொல்றோம். இந்த உலகத்துல மனசாட்சி சொல்றாங்க, வேதம் வந்து நம்ம ஆவியான நமக்குள்ளாக இருந்தால் அவர் தான் நம்ம சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று, அவருடைய சுதந்திரவாளியாக இருக்கிறோம் என்று, அவருடைய வாரிசாக இருக்கிறோம் என்று, அவருடைய சொத்தாக இருக்கிறோம் என்று, அவருடைய பங்காக இருக்கிறோம் என்று ஆவியான தாமே நம்மளுக்கு சாட்சி கொடுக்கிற இந்த காலவேளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர் அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்காமல் நம்மளுக்கு உரிமைத்தனத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். இதான் வேதம் சொல்கிறது. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம், என்னோடு கூட வேகமாக திருப்பிக் கொள்ளுங்கள். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பு சொல்கிறது என்னவென்றால், சுதந்திரவாளியானவன். இங்க சுதந்திரவாளி பத்தி இன்னும் கொஞ்சம் டெஃபினேஷன் அதிகமா கொடுத்திருக்காங்க. ஆமென். பின்னும் நான் சொல்கிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானா இருந்தும் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும் அவனுக்கு அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. என்ன சொல்லுதுன்னா வேதம், ஒரு வீட்டுல பெரிய அப்பா இருக்கார், பல கோடீஸ்வரன், தோட்டம் துறவு எல்லாமே இருக்குது, அவருக்கு ஒரு பிள்ளை தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பிள்ளை வந்து இன்னும் சிறு பிள்ளை தான் இருக்கிறான், இப்பதான் வளரான், 4 வயசு 5 வயசு ஆகுதுன்னா எல்லா ரைட்ஸும் அவனுக்கு கிடைச்சிடாது. உடனே இருக்கிற 1000 வேலைக்காரர் இருக்காங்க, வேலைக்காரங்க இவனோட சொல்லு கேட்டா அவங்க கீழ்ப்படிவாங்களா? படிக்க மாட்டாங்க. அப்போ சிறு பிள்ளையா இருக்கிற வரைக்கும் அவங்க எப்படி இருக்காங்க, அந்த வேலைக்காரங்க இவனுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாது. ஒரு சில நேரத்துல வேலைக்காரங்க ஒரு சில வீட்டுல என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைகளை தூக்கி வளர்ப்பாங்க, சாப்பாடு ஊட்டுவாங்க, எல்லா காரியங்களும் பண்ணுவாங்க. அதுதான் அந்த வசனம் சொல்லுது. பின்னும் நான் சொல்கிறது என்னவெனில், சுதந்திரவானியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானா இருந்தும் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும் அவனுக்கு அடிமையானவனுக்கு வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியங்களுக்கு வீட்டு விசாரணைக்காரனாக கீழ்ப்பட்டிருக்கிறான். அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில் இவ்வுலகத்தில் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத போது இந்த உலகத்தின் அடிமைகளை, இந்த உலகத்தின் காரியங்களுக்கு, பிசாசின் காரியங்களுக்கு நாம் அடிமைகளாய் இருந்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக சிறு பிள்ளைகளாக இருந்தோம், அறியாமையில வாழ்ந்தோம், பாவத்தில் வாழ்ந்தோம், பாவ சேற்றில மூழ்கி இருந்தோம், சாபத்தில் இருந்தோம். அதுதான் அந்த வேதம் சொல்கிறது. அப்படி நாமும் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்தோம். நாலாவது, நாம் புத்திர சுவீகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக. பாருங்க, 5 வசனம், காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீனிடத்திற்கு பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய நம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். யாருடைய ஆவியை இருதயத்தில் அனுப்பினார்? அவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஆவியை நம்ம இருதயத்தில் அனுப்பியிருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் கவனிங்க. நம்ம அடிமைகளாக ஒரு காலத்தில் இருந்தோம் இந்த உலகத்துல, இப்போ நம்ம உரிமைகளாக இருக்கிறோம். எப்படி இந்த உரிமை வந்தது? எப்படி இந்த ரைட்ஸ் வந்தது? எப்படி இந்த அதிகாரம் வந்தது? பிசாசுகளை விரட்டுகிற அதிகாரம் எப்படி வந்தது? வியாதிகளை குணமாக்குற அதிகாரம் எப்படி வந்தது? இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் எப்படி அதிகாரம் வந்தது? நாம் ஜெபிக்கும் போது பிசாசு ஓடுதே, இது எப்படி இந்த அதிகாரம் வந்தது என்றால், அவருடைய ஆவி நம்மளுக்கு இருதயத்தில் ஊற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஆவி இருதயத்தை ஊற்றிருக்கிறார். காலம் நிறைவேறின பொழுது கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து அவருடைய ஆவி நம்மளுடைய இருதயத்தில் ஊற்றிருக்கிறார்.
அல்லேலூயா. அந்த ஆவியானவர் தான் நம்மளோடு கூட சாட்சி சொல்கிறார். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்தான் சுதந்திரவாளி, அவர்தான் கிறிஸ்தவர்கள், அவர்கள் தான் அவருடைய பங்கு, அவர்கள் தான் அந்த அதிகாரம் உடையவர்களாக இருப்பார்கள். அடிமை மறுபடியும் கிறிஸ்தவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல், ஆவியா நமக்குள்ள தெரியாமல் மீண்டும் மீண்டும் பாவ சேற்றில் மூழ்கி இருக்கும் பொழுது எப்படி அவருடைய சித்தத்தின்படி வாழ முடியும், செய்ய முடியும்? மீண்டுமாக அடிமைகளாக இருக்கிறார்கள். அதனால்தான் அந்த ரோமர்ல அழகாக சொல்லப்படும், நீங்கள் அடிமை, மீண்டும் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், மீண்டும் இந்த உலக வழிபாடுகளுக்குள்ளாக மூழ்கி போகாமல், மீண்டும் நீங்க பாவத்துக்குள்ளாக மூழ்கி போகாமல், மீண்டும் சாபத்துக்குள்ளாக மூழ்கி போகாமல், நீங்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தை ஆவியை பெற்றீர்கள். இந்த உலகத்துக்குரியவர்கள் கிடையாது. அதே காலத்தில் படிச்சு பார்த்து, இந்த உலகம் எனக்காக சிலுவையில் அறை உண்டாயிருக்கிறது, நானும் இந்த உலகத்துக்கு சிறையில் உண்டாயிருக்கிறேன். இந்த உலகம் என்னுடையது கிடையாது. இந்த உலகத்தின் பாவங்கள், இந்த உலகத்தின் அதிகாரம் நம்மளுக்கு இருக்கிறது. ஆனா இந்த உலகத்தின் பாவங்கள், சாபங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் நம்மளுக்கு, நாம் அதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் கிடையாது. இந்த உலகம் நமக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது. நாம் கீழ்ப்படுத்த முடியும். ஆதாம் ஏவாள் அப்படிதான் படைச்சார், கீழ்ப்படுத்தவர்களாக தான் படைச்சார், அதிகாரம் உள்ளவர்களாக தான் படைச்சார். வானத்தையும் பூமியும், வானத்தில் பறவைகளையும் பூமி நடமாற மிருக ஜீவன்களையும் கடல் மச்சங்களையும் சகலத்தையும் நீ ஆண்டு கொள்வாய். அதிகாரத்தை கர்த்தர் படைச்சிருக்காரு, அடிமைத்தனத்தை படைக்கவில்லை. இவன் பாவம் செஞ்சதுனால எல்லாமே பாவம் வந்ததுனால அடிமையாயிட்டான், சுதந்திரவாளி அடிமையாயிட்டான். இப்ப மறுபடியும் அந்த அடிமைத்தனத்தை நம்மளுக்கு மாற்றி மறுபடியும் சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், உரிமையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அடிமை எடுத்துட்டு நம்மளுக்கு உரிமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதுதான் இந்த வேதம் சொல்லுகிறது. காலம் நிறைவேறுகிற பொழுது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய நம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமதுடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, ஏழாவது வசனம். இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறார். நீ புத்திரனானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரவாளிமாய் இருக்கிறார். அல்லேலூயா. என்ன நடக்கும்? அவருடைய சுதந்திரவாளம் என்ன நடக்கும்? அந்த வசனங்கள் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னை காட்டில் நீ பெரிய காரியங்களை செய்வாய். அல்லேலூயா. அப்போஸ்தலர் 10:38 சொல்ற காரியங்கள் நடக்கும். நசரேயனாகிய இயேசுவை தேவன் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் ஆமென் நன்மை செய்கிறாகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்குறதாக சுற்றி திரிந்தார். இதுதான் அவருடைய சுதந்திரவாளி. ஆமென். வியாதி உள்ளவர்கள் சுத்தமாக்குங்க, வியாதி உள்ளவர்கள் சுத்தமாங்க, சகல நோய்களை குணமாக்குங்கள், குஷ்டரோகியை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். இந்த ஒரு பிரச்சனை வந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம்? அப்படியே நம்ம தோண்டு போயிடுறோம், கண் கலங்கிடுறோம், மனம் உடைஞ்சு போயிடுறோம். இல்ல, இந்த பூமிக்கு நம்ம சுதந்திரவாளியா இருக்கிறோம். பிசாசுகளை விரட்டுகிற அதிகாரமுடையவர்களா இருக்கிறோம். இந்த உலகத்தை ஜெயிக்கிற, இந்த உலகத்தை ஆள்கின்ற, இந்த பூமியை ஆள்கின்ற அந்த பெரிய அதிகாரத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இதுதான் பிசாசன் நம்ம கண்ணை மறைத்து வைத்திருக்கிறார், அடிமை போல வைத்திருக்கிறார். இல்ல, நம்ம சுதந்திரவாளி. அப்பாவுக்கு பல லட்சம் இருக்கிறது, பல கோடிக்கணக்கில் இருக்கிறது வச்சுங்க. ஆனா அந்த பிள்ளை போயிட்டு ஒருத்தங்கிட்ட 10 ரூபாய் பிச்சை எடுக்கும்போது எவ்வளவு ஒரு காரியம், அது அடிமை.
ஒரு பிச்சை எடுக்கிற காரியம். அப்பா கிட்ட அவ்வளவு சொத்துக்குது, போயிட்டு உரிமையா போய் எடுக்க வேண்டிய விஷயத்த எடுக்காமல் நம்ம அடிமையா இருக்கக்கூடாது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அடிமை கிடையாது, அது உரிமை நிறைந்தது. அப்பா பிதாவை கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் உரிமையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க எப்பவும் மறந்துடக்கூடாது. நீங்களும் நானும் அப்பாவோட பிள்ளையை இந்த பூமியை ஜெயிக்கும், இந்த உலகத்தை ஜெயிக்கும்படியாக அதிகாரத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இது நிறைய காரியங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காரியங்கள் நமக்கு தெரியும். ஆபிரகாம் ஈசாக்கு, சாரி, இப்ப நான் ஈசாக்கு தான் வந்து சுதந்திரவாளி, ஆவிக்குரிய சுதந்திரவாளி. ஆனால் இஸ்மவேல், ஆகார் இடத்தில் பிறந்த இஸ்மவேலோ ஒரு அடிமைத்தனத்தின் உடையவனாய் இருக்கிறான். மீண்டும் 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 வேதம் சொல்லுகிறது. எடுத்து வாசிங்க. நீங்க அதே கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 22 அப்படி வாசனை வரும். அந்த சம்பவம் நம்ம இதுல படிக்கலாம். அதே இடத்துல நான் அப்படியே படிச்சுன்னு வந்துடுறேன், அப்படி பாருங்க. 22ஆம் வசனம், ஆபிரகாமுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஒருவன் அடிமையானவனிடத்தில் பிறந்தவன், ஒருவன் சுயாதீனமுள்ள இடத்தில் பிறந்தவன். அடிமையானவனிடத்தில் பிறந்தவன் மாம்சப்படி பிறந்தான், சுயாதீனமுள்ள இடத்தில் பிறந்தவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான். இவைகள் ஞான அர்த்தமுள்ளவைகள். அந்த ஸ்திரீகள் 2 ஏற்பாடுகளாம். 2 ஏற்பாடுகள் யாரு? யாரு 2 ஏற்பாடுகள்? சாராலும் ஒரு ஏற்பாடாம், ஒன்னொன்னு வந்து ஆகார் ஒரு ஏற்பாடாம். அப்படியே அழகா சொல்லுது பாருங்க. ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு. சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு அது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது. அது ஆகார் என்பவதானே. அடிமை பிள்ளையாரு? அது இஸ்மவேல், ஆகார் என்பவர் தாய். ஆகார் என்பது அரப தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி, இவள் தன் பிள்ளைகளோடு அடிமைப்பட்டு இருக்கிறாளே. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளோ நம் எல்லாருக்கும் தாயானவள். அந்தபடி பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு, கற்பை வேதனை பெறாதவளே களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி, புருஷனுள்ள பார்க்கிலும் அநாத ஸ்திரீக்கு அதிக பிள்ளைகள் உண்டு என்று எழுதியிருக்கிறது. சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தம் பிள்ளைகளாய் இருக்கிறோம். எல்லாரும் கவனிங்க, இதான் அந்த அடிமை உரிமை சொல்லின்னு வந்து இந்த எடுத்துக்காட்டு இந்த ஆபிரகாம் குறித்து ஆண்டவர் சொல்றார். ஆபிரகாம் தெரியும் நம்மளுக்கு. ஆகாரு திருமணம் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டோம். சாரால் அவசரப்படுறதுனால ஆகார் திருமணம் பண்ண வச்சு இஸ்மவேல் பிறக்கிறான். அவன் வந்து அடிமைத்தனத்தின் பிள்ளையா இருக்கிறான். ஆனா கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் பொழுது ஈசாக்கு பிள்ளையை கர்த்தர் கொடுக்கிறார். ஈசாக்கு தான் வந்து சுதந்திரவாளி. ஈசாக்கு தான் நம்ம ஆவிக்குரிய சந்ததி கர்த்தர் எழும்பு பண்ணுகிறார். ஈசாக்கு சந்ததி மூலியமான இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அடிமை பிள்ளை தான் வந்து இஸ்மவேல், உரிமை பிள்ளை தான் ஈசாக்கு. நாம் ஈசாக்கை போல இருக்கிறோம். நிறைய பேர் இஸ்மவேலை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களாக மாறிட்டார்கள், சபைக்கு வருகிறார்கள், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்கள், திருவிருந்த பங்கு பெறுகிறார்கள், ரட்சிக்கப்பட்டு பல வருடங்கள் ஆயிருக்கிறது. ஆனால் ஒரு சுதந்திரவாளி போல இல்லை, ஒரு உரிமை உள்ளவர்களாக போல இல்லை. ஆசீர்வாதத்திலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, அடிமைகளாகவும் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. அதுதான் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவின்படி பிறந்தவன் அப்பொழுது துன்பப்படுத்துகிறது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது. அதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? அடிமையானவளின் மகள் சுயாதீனமுள்ளவருடைய குமாரனோடு சுதந்திரவாளியா இருப்பதில்லை. ஆகையால் அடிமையானவளையும் அவளுடைய மகனையும் புறம்பே தள்ளு என்று சொல்கிறது. இப்படி இருக்க சகோதரரே, நாம் அடிமையானவருக்கு பிள்ளைகளாயிராமல் தீனம் உள்ளவர்களுக்கே பிள்ளைகளாயிருக்கிறோம். அல்லேலூயா. இயேசு எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆபிரகாம் குறித்து ஆசீர்வாதத்தும் கர்த்தர் உதாரணம் வைக்கிறாரு. இந்த அடிமை பிள்ளைக்கும் சுதந்திரவாளி பிள்ளைக்கும் உதாரணமாக கர்த்தர் ஆபிரகாம் சந்ததியை அவருடைய காரியத்தை இங்கே வைக்கிறாரு. அவ்வளவு நல்லவர் பாருங்க. நான் சொல்லுகிற இந்த காலை வேளையில நாம் உரிமையானவர்கள், அடிமையானவர்கள் கிடையாது. ஆமென். நாம் எப்பொழுதும் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாகவும் பிசாசை துரத்தவர்களாகவும் பிரச்சனைகளை மேற்கொள்வர்களாகவும் அதிகாரம் படைத்தவர்கள் என்று ஒரு நாளும் ஒரு காலம் மறந்துவிடக்கூடாது. அந்த ஆவியானவர் தம் நம்மளோடு கூட சாட்சி கொடுத்திருக்கிறார். தம்முடைய குமாரன் ஆவியை நம்ம இருதயத்தில் ஊற்றியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆவியான அபிஷேகத்தை நிறைவோம், அந்நிய பாஷையில பேசுவோம். ஆமென். ஆவியோடு உண்மையோடும் அவர் தொழுது கொள்வோம். தேவ தரிசனம் காண்போம். அவர் சித்தத்தை நிறைவேற்றுவோம். பிசாசுகளை துரத்துவோம். வியாதி உள்ளவர் குணமாக்குவோம். ஆத்தும ஆதாயப்படுத்துவோம். அந்த பரிசுத்தமாக வாழ்வோம். கர்த்தர் சித்தத்தை செய்வோம். அந்த ஆவியான தாம் நம்ம இருதயத்திலே அவர் சாட்சி கொடுக்கிறார். மீண்டும் அந்த வசனம் சொல்லி முடிக்கிறேன். ரோமர் 8ஆம் அதிகாரம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரவாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாமே. கிறிஸ்துவோடு கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். நாம் அடிமை அல்ல, நாம் உரிமையானவர்கள். ஆமென். தகப்பனை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த எங்களை கொண்டு யாருக்கெல்லாம் பிசாசும் பீடிருந்தும் கொள்ளை வியாதிருந்தும் கேன்சர் வியாதிருந்தும் மருத்துவர் எழுப்புகிற சித்தமாரி எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபினால்.